சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நமது சித்தர் அருள்வாக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். முக்கியமா இந்த தை மாதத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமா செயல்படக்கூடிய ஒரு ஆளு நீங்க. வில்லுல இருந்து அம்பு என்ன வேகத்துல பாயுமோ அதே வேகத்துல உங்களோட பாய்ச்சல் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதிரடியா முடிவெடுப்பீங்க. அதே நேரம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா விருச்சிக ராசிக்காரங்க ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா சடனா முடிவெடுப்பீங்க. அதாவது தொழில் ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு டக்குன்னு ஆரம்பிப்பீங்க. எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க. ரொம்ப ஸ்பீடா அதுக்கான காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழில் வேண்டாம் கைவிட்டுட்டு வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி உங்ககிட்ட அதே ஸ்பீடை எதிர்பார்க்கலாம். சடனா ஒரே நாள்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்துருவீங்க. இந்த மாதிரியான ஒரு பழக்கம் உங்ககிட்ட இருக்கும். நட்பா இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தங்க வேணும் அப்படின்னா ஒரு செகண்ட்ல பழகி அவங்க கூட நட்பாயிடுவீங்க. சொந்த பந்தங்களா இருக்காங்க அப்படின்னா ஒரே செகண்ட்ல அவங்க கூட பழகி ரொம்ப நெருக்கமா ஆயிடுவீங்க. அதே சமயம் அவங்க வேண்டான்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த செகண்டே கட் பண்ணி விட்டுருவீங்க. அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் உங்ககிட்ட இருக்கும். எல்லா விஷயத்திலையும் இருக்கும். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தைகளை பத்தின விஷயமா இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, நட்பு பத்தின விஷயமா இருந்தாலும் சரி, சேர்க்கையா இருந்தாலும் சரி, பிரிவா இருந்தாலும் சரி, ரொம்ப ஃபாஸ்டா முடிவுகளை எடுப்பீங்க. அதே சமயம் உங்க முடிவு தவறாகி போறதுக்கு வாய்ப்பே இல்லை. 100% சரியான முடிவை எடுப்பீங்க. அதே சமயம் அதிரடியாகவும் எடுப்பீங்க. அப்படி அதிரடியா முடிவுகளை எடுக்கக்கூடிய ரொம்ப ஃபாஸ்டா செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேகம் மட்டும் உங்களுக்கு துணையா இருக்க போறதில்ல. நீங்க விவேகமா செயல்படக்கூடிய ஒரு சூப்பரான மாதமாகவும் இந்த தை மாதம் இருக்க போகுது. வேகத்தோட சேர்ந்த விவேகம் இந்த தை மாசத்துல உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்க போகுது. வெற்றிகளை மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில நீங்க இதுநாள் வரைக்கும் அனுபவிச்சுட்டு வரக்கூடிய வேதனைகள்ல இருந்தும் நிறைய மன அழுத்தங்கள்ல இருந்தும் உங்களுக்கு விடுதலையையும் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். நான் இவ்வளவு தூரம் சொல்றதுக்கு முக்கியமான காரணம், இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியோட அதிபதியான செவ்வாய் பகவான் உச்சம் பெற்ற நிலையில இருக்க போறார். மூன்றாவது வீட்டில் போய் உட்கார்ந்திருக்க போறார். அதுவும் உங்களோட முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது வீட்டுல சூரிய பகவானோட இணைஞ்சி உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் பகவானோட இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும், உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமா, எதிர்பாராத வாய்ப்புகள் ஏதாவது திடீர்னு வந்து சேருமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிகராசி அன்பர்கள் நம்ம சேனல் நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. விருச்சிகம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேகத்தோட சேர்ந்த ஒரு விவேகம் இந்த தை மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. இவ்வளவு காலமும் நீங்க வேக வேகமா ஓடி இருப்பீங்க, வேக வேகமா உழைச்சிருப்பீங்க, ஒரு சில விஷயங்களை வேக வேகமா செஞ்சு முடிச்சிருப்பீங்க. ஆனா விவேகமா இருந்தீங்களா, காரியமா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனா மற்றவங்க உங்களை வச்சு வளர்ந்துருப்பாங்களே ஒழிய நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல.
உங்களோட வளர்ச்சியை தேடி நீங்க ஓடவும் இல்லை. உங்களால மற்றவங்க உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே வளர்ந்துருப்பாங்க. தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, சுத்தி இருக்கிற எல்லாரையுமே வளர்த்து விட்டுட்டு நீங்க இப்போ வரைக்கும் அதே இடத்துல தனி மரமாக தான் நின்றுட்டு இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க சமீப காலத்துல தனி மரமா அனாதை மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்க மூலமா வளர்ந்தவங்க, உங்களை வச்சு வளர்ந்தவங்க எல்லாருமே உங்களை தனியா விட்டுட்டு அவங்க அவங்க பாதையை பார்த்துட்டு போயாச்சு. ஆனா உங்க வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மாற்றமும் வரல, முன்னேற்றமும் கிடைக்கல. இன்னும் அதே நிலைமையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. மனசு ஃபுல்லா வலியோடையே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. மனசுக்குள்ள நிம்மதியோட வாழ்றேன் அப்படின்னு சொல்ற விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப குறைவு. பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க இந்த செகண்ட் வரைக்கும் மனசு முழுக்க ஒரு விதமான ரணத்தோட, ஒரு விதமான பயத்தோடயே தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வலி நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு சமீப காலமா அமைஞ்சிருக்கு. நீங்க தனியா உட்காந்து நினைச்சு பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கோ அல்லது நினைச்சு பார்த்து திருப்திப்படக்கூடிய அளவுக்கோ ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இந்த செகண்ட் வரைக்கும் அமையலை அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையவே அமையாதா, விருச்சிக ராசினாலே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. உங்களோட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய காலம் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அப்படி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கான பிள்ளையார் சுழியை போடக்கூடிய ஒரு சூப்பரான காலகட்டமாகவே இந்த தை மாதம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியோட அதிபதியான செவ்வாய் பகவான் சூரிய பகவானோட இணைஞ்சி மூன்றாவது வீட்டில் இருக்கார். அதுவும் உச்சம் பெற்ற செவ்வாயா உட்கார்ந்திருக்கார். இந்த இணைவை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஜோதிட ரீதியா இது வந்து பராக்கிரம யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பராக்கிரம யோகம் அப்படின்னா எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு யோகம், எதிர்ப்புகளை வெற்றி அடையக்கூடிய ஒரு யோகம், இன்னும் சொல்ல போனா துரோகிகளை துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். யோ என்னையா இது, எதிரிகளை அடிக்கணும் எதிரிகளை துரத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னா எங்களுக்கு பணம் வரவே இருக்காதா, பண கஷ்டத்துல நாங்கள் தடுமாடிக்கிட்டு இருக்கோமே, கடன் மேல கடன் எங்களை சூழ்ந்துகிட்டே இருக்குதே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா குரு பார்வை, குரு உங்களுக்கு சாதகமா இல்லை, அது வேற விஷயம். ஆனா குரு பார்வை உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல பதியுது. குரு பகவான் தன்னோட சொந்த ராசியான தனுசு ராசியை உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டை பாக்குறாரு. இந்த பார்வை கண்டிப்பா பண வரவை கொண்டு வரும். பண வரவுல எந்த குறையும் இருக்காது. அதே சமயம் உங்க ராசியோட அதிபதியான செவ்வாய் பகவான் சூரிய பகவானோட இணைஞ்சி அதுவும் உச்சம் பெற்ற நிலையில இணையக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வீரத்தை கொடுக்கும், மனசளவுல ஒரு தெளிவை கொடுக்கும். உங்களோட எதிர்காலத்தை பத்தியும் உங்க குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்தியும் நினைச்சு நினைச்சு இவ்வளவு நாளும் பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட எதிர்காலமா இருந்தாலும் சரி, குடும்பத்தோட எதிர்காலமா இருந்தாலும் சரி, ரொம்ப சூப்பரான ஒரு சில முடிவுகளை எடுக்க போறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்க குடும்பத்தோட தலையெழுத்தை மாத்த போகுது, உங்களோட தலையெழுத்தையும் மாத்த போகுது. துன்பத்துல இருந்தும் துயரத்துல இருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த தை மாசத்துல இருந்து நீங்க படிப்படியா நகர போறீங்க. வரப்போற குரு பெயர்ச்சி, அதாவது இந்த தை மாதம் வெறும் பிள்ளையார் சுழி தான், அதாவது எப்படி சொல்லலாம், வெறும் ட்ரெய்லர் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. வரப்போற குரு பெயர்ச்சி இருக்கு பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப டாப்பா இருக்க போகுது, ரொம்ப ரொம்ப யோகமா இருக்க போகுது. இத்தனை வருஷமா நீங்க அனுபவிச்சுட்டு வந்த வேதனைகள்ல இருந்தும் வலிகள்ல இருந்தும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா முழுமையான விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கிய பாதிப்பா சரியா போயிடும், பண பிரச்சனையா கண்டிப்பா சரியா போகும், கடன் சம்பந்தமான பிரச்சனையா குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா காணாமலே போயிடும், சொத்து சுகங்கள் கையை விட்டு போற மாதிரி இருக்குதா, விற்பனை பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குதா, குரு பெயர்ச்சி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா சொத்துக்கு மேல சொத்து வாங்கக்கூடிய சூழல் அமையும். சொத்துக்களை விற்க வேண்டிய சூழலே வராது. இன்னும் சொல்ல போனா வரப்போற குரு பெயர்ச்சி எந்த ராசிக்காரங்களுக்கு சாதகமா இருக்கோ இல்லையோ, விருச்சிக ராசிக்கு முழுக்க முழுக்க சாதகமா இருக்க போகுது. முழுக்க முழுக்க அதிர்ஷ்டகரமா இருக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுது அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாற்றத்துக்கான பிள்ளையார் சுழியா இந்த தை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பா தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் மூன்றாவது வீட்டுல உச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதால ரொம்ப அதிக அளவுல உங்ககிட்ட தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உருவாகும். நம்மளால சாதிக்க முடியலன்னா வேற யாராலையும் சாதிக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய தன்னம்பிக்கை கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பயந்து போய் நீங்க பின்வாங்கி வரவே மாட்டீங்க. எல்லாத்தையும் ஏறி மிதிச்சு முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. வேலை செய்கிற இடங்கள்ல உங்களோட திறமைக்கும் தகுதிக்கும் சரியான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் இந்த மாசத்துல இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதுலயும் முக்கியமா சனி பகவான் என்னதான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாவே இருந்தாலும் குரு பார்வை ரெண்டாவது வீட்டுல பதியும் அப்படிங்கிறதால இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுல எந்த குறையும் இருக்காது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேவைக்கு தகுந்த பண வரவு கண்டிப்பா இருக்கும். அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறதால திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. ஆனா உங்களோட உழைப்பை நம்பும் போது கண்டிப்பா இந்த தை மாசத்துல நல்ல விதமான முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் எதிர்பாராத முன்னேற்றங்களை, அதாவது நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கும் போது உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த தை மாதம் முழுக்கவே இருக்க போறார். அதனால உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் முன்னேற்றத்தை நோக்கி பயணப்பட போறீங்க அப்படின்னு அடிச்சு சொல்லிடலாம். அடுத்ததா இந்த தை மாசத்துல உங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது அர்த்தாஷ்டம சனி காலம் அப்படிங்கிறதால குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் உங்க வாழ்க்கை துணை கண்டிப்பா உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. பெரிய அளவுல உங்க கூட ஆர்குமெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஈகோ பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. இன்னும் சொல்ல போனா உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தோட நீங்க ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல உங்க குழந்தைகளுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கான கதவுகள் திறக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். குரு பார்வையால உங்க குழந்தைகளோட வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள் வரப்போகுது. வரன்கள் உங்க வீட்டு வாசலை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நெருப்பு ஆற்ற நீங்க நீந்தி வந்தாச்சு, கரையில வந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலம் பசுமையா இருக்கும், உங்களுக்கு யோகமான காலமா இருக்கும். யோகமான காலகட்டத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எந்த ஒரு சூழலையும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருங்க. வெற்றி நிச்சயம்.